திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறுகிறது. அப்போது மக்களவைத் தேர்தலில் இருபத்தோரு தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் யார் யார் என்பது குறித்து அறிவிப்பு வெளியாகும் என தெரிகிறது. புதியவர்களுக்கு எத்தனை பேருக்கு வாய்ப்பு வழங்கப்படும், எத்தனை வாரிசுகள், ஏற்கனவே சிட்டிங் எம்பியாக உள்ளவர்களில் எத்தனை பேருக்கு வாய்ப்பு போன்றவையெல்லாம் நாளை தெரியவரும். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கொங்கு மக்கள் தேசிய கட்சி, இந்திய முஸ்லீம் லீக், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் கூட்டணி கட்சிகளுக்கு பத்தொன்பது தொகுதிகளை திமுக வெளியிட்டுள்ளது. திமுக இருபத்தோரு இடங்களில் நேரடியாக போட்டியிடுகிறது. சேலம், தருமபுரி, கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, பெரம்பலூர், தஞ்சை, தென்காசி, தூத்துக்குடி, வடசென்னை, மத்திய சென்னை, தென்சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ஆரணி, தேனி ஆகிய இருபத்தோரு தொகுதிகளில் திமுக போட்டியிடுகிறது. இருபத்தோரு தொகுதிகளுக்கும் திமுக வேட்பாளர் பட்டியல் தயாராக இருப்பதால் இந்த வேட்பாளர் பட்டியலை முதல்வர் ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் நாளை வெளியிடுகிறார். இதைத் தொடர்ந்து திமுக தேர்தல் அறிக்கையும் நாளையே வெளியிடப்படும் என தெரிகிறது. இந்த நிலையில் மாவட்ட செயலாளர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாளை மதியம் பனிரண்டு மணிக்கு காணொலி மூலம் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. திமுக திமுக வேட்பாளர் பட்டியல் வெளியிடப் போகும் நிலையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஆளுநர் பதவியை இன்று ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார் தெரியுமா? விரிவாக பார்க்கலாம். தெலுங்கானா ஆளுநராகவும் புதுவை துணைநிலை ஆளுநராகவும் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் இன்றைய தினம் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவர் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருந்தார். இதையடுத்து பிரதமர் மோடியும் தமிழிசை மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதற்காக அவரை ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யுமாறு கூறினார். அதன்படி தமிழிசையும் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தமிழகத்திலிருந்து கணிசமான எம்பிக்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப பாஜக மாநில தலைமை முடிவு செய்துள்ளது. இதன்படி புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், ஜி கே வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ், டி டி வி தினகரனின் அமமுக, ஓ பி எஸ் அணி உள்ளிட்டவை கூட்டணிகளுடன் சரத்குமாரின் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவில் இணைந்துள்ள நிலையில் அக்கூட்டணிக்கு மேலும் வலுவை கொடுத்துள்ளது. இந்த நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அவரது நான்கு தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியை தேர்வு செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் தூத்துக்குடி, இரண்டாவது தென்சென்னை, மூன்றாவது கன்னியாகுமரி, நான்காவது நெல்லை ஆகிய தொகுதிகளில் அவர் போட்டியிட வாய்ப்புள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் கனிமொழியை எதிர்த்து தமிழக பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட்டார். இந்த தொகுதியில் கடும் போட்டி நிலவியது. இருவருமே பெண் வேட்பாளர்கள், அவர்கள் சார்ந்த கட்சிகளில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள், அறிவாளிகள், செல்வாக்குடையவர்கள் உள்ளிட்ட பண்புகள் இருந்ததால் எதிர்பார்ப்பு எகிரியது. தேர்தல் பிரச்சாரமும் அனல் பறந்தது. கருத்து கணிப்புகளில் கூட கனிமொழிதான் வெல்வார் என கணிப்புகள் வந்த போதிலும் தமிழிசை விடாமல் போட்டியிட்டு தனது பலத்தை விடாமல் இருந்தார். எனினும் தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் கனிமொழி மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நூற்று அறுபத்தோரு வாக்குகள் பெற்றார். அதிமுக கூட்டணியில் பாஜக சார்பில் களமிறங்கிய தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நானூற்று ஒரு வாக்குகளை பெற்றார்.